அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பேச போகிற தலைப்பு Diabetes. டயபெட்டிஸ்னால வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு புதுசாக வந்து ஒரு நோய்க்கு கூட பேர் வச்சிருக்கிறாங்க. அந்த நோய்க்கு பேர் வந்து டிகேடி, டயபெட்டிக் கிட்னி டிசீஸ். அதாவது பார்த்தீங்கன்னா சிகேடி கேள்விப்பட்டிருப்பீங்க, ஏகேடி கேள்விப்பட்டிருப்பீங்க, அக்யூட் கிட்னி டிசீஸ் ஏகேடி, சிகேடினா கிரானிக் கிட்னி டிசீஸ். இப்போ இந்த டிகேடினா என்ன சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டயபெட்டிக்னால இன்னைக்கு கிட்னி டிசீஸ் வந்தவங்கள டிகேடின்னு நம்ம பிரிக்கிறோம். இப்போ இந்த டயபெட்டிக்னால ஏன் வந்து டயபெட்டிக் மருந்து எடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். டயபெட்டிஸ்னா என்ன அர்த்தம்? உங்களுக்கு பிளட்டு திக்காக இருக்குது, ஸோ கால்சிஃபிகேஷன் ஆகும், உங்களுக்கு சரியான மைக்ரோ பிளட் சர்க்குலேஷன் இருக்காது. அதனால கால் நரம்பு, கை நரம்பு, முக்கியமாக சிறுநீரகத்துக்குள்ள இருக்கக்கூடிய நெஃப்ரான் செல்கள் பாதிக்கப்படுது. அப்போ இது பேர் டிகேடி. இது வந்து உலக அளவில் சர்வே எடுத்ததுல இந்த கிட்னி டிசீஸ் பாதிச்சவங்கள இந்த டயபெட்டிஸ்னால வந்தவங்க பர்சன்டேஜ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 33% நமக்கு அதில் பதிவாயிருக்குங்க சர்வேல. அப்போ ஒரு 100 கிட்னி பேஷண்ட் இருக்க இடத்துல 33 பேர் டயபெட்டிஸ்னால தான் பாதிச்சிருக்காங்கன்னா, அப்போ டயபெட்டிஸ்க்கு மருந்து எடுத்தாலும் பிரச்சனை, எடுக்காட்டியும் பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு வந்துருச்சு. இப்போ இந்த சர்க்கரை நோய்க்கு என்னதாங்க விடுதலை, எப்படி தாங்க அதுலேருந்து தப்பிக்கிறது, இல்லை அது வராமல் இருக்கிறதுக்கு என்னன்னா அங்கே தாங்க நம்ம எஸ்என்பி வெல்னஸ் கான்செப்ட். நாங்கள் என்ன சொல்கிறோம், ப்ரிவென்டிவ் ஃபுட்டு. நம்ம உடம்பை தாக்குறதுல ரெண்டே ரெண்டு விஷயம் நல்லா ஞாபகம் வச்சுங்க. ரெண்டு விஷயத்துல நம்ம உடம்பு ஏதோ ஒரு நோய் வந்துடும். இந்த ரெண்டு விஷயம் சரியாக இல்லைன்னா, நோய் அப்படின்னா நம்ம உடம்பு அதை தாங்கி கொள்ள முடியாத ஒரு நிலைமை, அதை ஏதாவது சரி பண்ணிக்கணுங்கிற நம்ம மன உந்துதல் வரணும், அதுதான் நோய். அப்படிங்கிற இடத்துல அதுக்கு ரூட் காஸ், ரெண்டு ரூட் காஸை நான் இப்போ சொல்கிறேன். அந்த ரெண்டு ரூட் காஸை சிறு வயதுலேருந்தே நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுலேருந்து நமக்கு அதுக்கு உண்டான உணவுகளை நம்ம அன்றாட வாழ்க்கையில் நம்ம சிறிது சிறிதாக பயன்படுத்தும் பொழுது முக்கியமான ரூட் காஸாக நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்க்கறது டீஹைட்ரேஷன். செல்லுலார் லெவலில் நமக்கு ஹைட்ரேஷன் நடக்கணும். அப்போ நம்ம வந்து லிட்டர் லிட்டராக தண்ணி குடிச்சா ஹைட்ரேஷன் ஆயிருமா? கிடையாது. நம்ம செல்கள் வந்து ஒரு பாஸ்போர்ட் மாதிரி, இந்த இன்கிரீடியன்ட் இருந்தால் தான் செல், நம்ம குடிக்கிற தண்ணி கூட ஜீரணமாகி செல்லுக்குள்ளே போகும், இன்ட்ரா செல்லுலார் ஃப்ளூயிடாக மாறும். அப்போ இந்த டீஹைட்ரேஷனில் இம்பார்ட்டன்ட் கொடுங்க. அடுத்தது நம்ம முக்கியமான ஒரு இது என்னன்னு கேட்டிங்கன்னா ஆக்சிடேஷன், ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்லலாம், ரியாக்டிவ் ஆக்சிடேஷன், ஆக்சிடேட்டிவ் ஸ்பைசஸ்ன்னு சொல்லுவாங்க, ROS. நம்மளை உடம்பை தாக்கக்கூடிய ஆக்சிடேஷன் பண்ணக்கூடிய காரணிகள் நிறைய இருக்குது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு புகை மண்டலம், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நடு ரோட்டில் போய் நின்னோம்னா ஒரு நூற்றுக்கணக்கான வண்டிகள் போகுது. அதை சுவாசம் பண்ணீங்கன்னா உடனே உங்களுக்கு நிறைய ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் உற்பத்தி ஆயிரும் உடம்புல. அதை சரி பண்ணுறதுக்கு என்னங்க, உங்களுக்கு ஆன்டி ஆக்சிடென்ட் உணவுகள் தேவை. ஆக்சிடேஷனை தடுக்கக்கூடியது ஆன்டி ஆக்சிடென்ட். ஆன்டி ஆக்சிடென்ட் மருந்துல கிடைக்குமா? நெவர், உணவுல தான் கிடைக்கும். ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைய இருக்கு. ஒரு குறிப்பிட்டு சொல்லணும்னா ஆல்கலைன் வாட்டர் நம்ம வந்து அது உணவுல வருது. எதுவுமே அளவுக்கு மிஞ்சினா அமிர்தம் நஞ்சுங்கும் போது நம்ம Sembavala Panam அப்படி தானே சொல்கிறோம். 100 மில்லி 2 வேளை, 50 மில்லி 2 வேளை. ஸோ இது வந்து உங்களுக்கு இதை புரிஞ்சுக்கணும். இந்த டயபெட்டிக் கிட்னி ஃபெயிலியர் அப்படிங்கிறது, கிட்னி டிசீஸ் அப்படின்னு சொல்கிறது பெருகிக்கிட்டே இருக்குது. அப்போ டயபெட்டிக் மருந்து எடுத்தாலும் நம்ம நல்ல உணவு பழக்க வழக்கம், ஒரு நியூட்ரிஷன் டாக்டராக, செல் தெரப்பி கன்சல்டண்ட்டாக நான் உங்களுக்கு முன்னாடி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். நல்ல நல்ல நியூட்ரிஷன் நிறைய இருக்குது. நம்மளோட இந்த செல் தெரப்பி கன்சல்டிங் வேணும், இதை பற்றி அவேர்னஸ் வேணும்னா கீழே வர நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஒரு ட்ரையல் பேக்கேஜ் கேளுங்க. நாங்கள் வந்து நியூட்ரிஷன் பேக்கேஜ் கொடுக்குறோம். வருமுன் காப்போம், இது ஒன்று தான் தாரக மந்திரம். Prevention is better than cure அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, நான் அதுலேருந்து முரண்படுறேன். Prevention is cure. நன்றி, வணக்கம்.